அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/4/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 3 முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை. குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:06 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடரால் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் பண வரவிற்கும், நல்ல ஒரு தொழில் தொடங்குவதற்கும், நல்ல முறையில் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவதற்கும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெறுவதற்கு அப்படின்னு எல்லா விதமான பலன்களுக்கும் இங்கு நல்ல முறையில் நமக்கு தீர்வு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, கடன் வாங்கி என்னால் அந்த கடனை கட்டவே முடியல, தீராத பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து ஜோதிடம் பார்த்து நல்ல முறையில் பலன் கிடைத்தது அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்மளால் கேட்க முடியுது. இது போல் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தடைகளும் நீங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனால் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். எனவே உங்களுடைய செயல்களில் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு மேற்கொள்வது வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். கூடுதலாக கொடுக்கப்பட்ட வேலைகள் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் இன்று காணப்படாது. இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியான நாளாக மாற்றுவதற்கு துணையுடன் முறையான தொடர்பாடலை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. பணத்தட்டுப்பாடு ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். அவைகளை சாமர்த்தியமாக கையாள வேண்டும். இன்று வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பிறரிடத்தில் நட்புணர்வுடன் பழக வேண்டும். சிறந்த பாடல்கள் கேட்பதன் மூலமாக சற்று ஆறுதல் பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவு காரணமாக திறமையாக பணியாற்ற இயலாது. வேலையில் சிறு சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் லேசான மற்றும் களிப்பான தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். துணையை காயப்படுத்தக்கூடிய வகையில் இன்று கவனக்குறைவாக வார்த்தைகளை பேச நேரிடலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. செலவுகளை தாண்டி பாதுகாப்பாக சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலிக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க இன்று சாதகமான நாள் மற்றும் பல நல்ல பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று உங்களை ஆதரிக்கக்கூடிய நல்ல நண்பர்களை கூட்டாளியாகவும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணியை பொறுத்தவரை உங்களது செயல்பாட்டின் மூலமாக திறமை வெளிப்பட்டு முன்னிலையை பெற்றுக் கொடுக்கும். இதன் விளைவாக உங்களுக்கு ஊக்கத்தொகை, சலுகைகள் போன்ற வகையில் பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். அணுகுமுறை உங்களது துணையை மிகுந்த அளவில் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகமானதாக காணப்படுகிறது. சேமிப்பிற்கு அதிகமான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி வளர்ச்சி கணிசமானதாக உயர்ந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமாக காணப்படுகிறது. உங்களுடைய லட்சியத்தை விரைவாகவும் விரிவாகவும் எளிதிலும் அடைவீர்கள். மகிழ்ச்சியான நாளாக இன்றைய நாள் காணப்படுகிறது. வீடு புனரமைத்ததற்கோ அல்லது புதிய வீடு வாங்குவதற்கோ இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் வளர்ச்சிக்கான வாய்ப்பு சாதகமானதாக உள்ளது. சவால்களை திறமையாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுதந்திரமானதாக காணப்படுகிறது. மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். சேமிப்பு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. மகிழ்ச்சியின் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் இன்று திடமான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை உங்களுக்கு காணப்படுகிறது. தற்போதைய நிலைமைகளால் நீங்கள் மனக்குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். பெரியவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணிகளை ஆற்றுவதன் மூலமாக நற்பலன்களை பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும் பொழுது விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். துணையிடத்தில் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. பேச்சில் இனிமையும் உள்ளன்பையும் வெளிப்படுத்துங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் உங்களுக்கு அதிகமாக காணப்படலாம். போதுமான பணத்தை சேமிப்பது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உரிய மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களே கிடைக்கிறது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமைய சிறப்பாக செயல்பட வேண்டும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதால் இன்று அது சம்பந்தமான பயணம் மேற்கொள்ளுதல் இன்று உங்களுக்கு மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை மேற்கண்ட பணிகள் பாதியில் நிற்கலாம். கூடுதல் பணிகள் சேருவதன் காரணமாக கொடுக்கப்பட்ட பணிகள் தேங்கி கிடக்கலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் காதலையும் அன்பையும் வெளிப்படுத்த மாட்டீர்கள். இது அவரை காயப்படுத்தலாம் மற்றும் உங்களது நடத்தையை பற்றி கவலை உண்டாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்ற இறக்கத்துடன் என்று காணப்படுவீர்கள். இன்றைய நாள் குடும்ப அங்கத்தினர்களின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று முயற்சிகள் பயனுள்ளதாகவும் எளிதாகவும் இருக்கும். பணியை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் பணியாற்றுவீர்கள். மேல் அதிகாரிகளிடத்து நற்பெயரையும் அங்கீகாரத்தையும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். தொடர்பாடல் திறமையால் இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். சௌகரியங்கள் மற்றும் செழிப்பை அனுபவிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் உங்களுக்கு குறைபாடுகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். மகிழ்ச்சியும் சாந்தமான மனநிலைமையும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயனுள்ள முடிவுகள் கிடைப்பதை காண முடியும். மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். இது உங்களது முயற்சிகளின் வெற்றிக்கு உதவும். அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமைகளை காட்டுவீர்கள். திறமை மற்றும் புத்திசாலித்தனம் உங்களது செயல்பாட்டில் பிரதிபலிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் அமைதியை கடைபிடிப்பீர்கள். இதனால் துணையுடன் நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. இன்று உங்கள் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். சலுகைகள் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் இன்று நிறைந்து காணப்படுகிறது. உற்சாகம் காரணமாக நல்ல ஆரோக்கியத்தை பெற முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு அபாரமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய ஆர்வத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கை காணப்படும். நீங்கள் உங்களது முடிவுகளை எடுப்பதில் ஸ்திரமானதாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பதவி உயர்வு வகையில் பாராட்டு கிடைக்கும். இன்று திறமை மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு இருவரும் இன்று மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று உங்களுடைய தரமான நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கூடுதல் பண வரவு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விளைவுகள் சாதகமானதாக அமைய அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் ஆதரவை பெறுவீர்கள். என்றாலும் நீங்கள் தனித்திருப்பது போல உணர்வீர்கள். இது வெறும் உணர்வுதான். இறை வழிபாடு மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும்.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று சிறப்பாக பணியாற்றுவீர்கள் என்றாலும் பணியில் சில தவறுகள் ஏற்படலாம். இது உங்களது மேலதிகாரிகளின் கவனத்திற்கு செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதன் மூலமாக மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. குடும்ப பொறுப்பு காரணமாக அதிக பண செலவை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலமாக அல்லது இசை கேட்பதன் மூலமாக உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். இன்று உங்களுக்கு தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அது கவலையை கொடுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியே நிச்சயம். இன்று சாதகமான பலன்களை எதிர்கொள்ள நேரிடலாம். வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதனை கடினமாக உழைத்து வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனை மறப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு இலக்குகளை முடிப்பதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் புத்திசாலித்தனமாகவும் நகைச்சுவையுடனும் நடந்து கொள்வீர்கள். இல்லையெனில் இன்று மகிழ்ச்சி காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நிதி நிலைமை இருக்காது. அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதி நிலைமையில் சற்று கடினமான சூழல் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைவாகவும் தீர்மானமாகவும் செயல்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொது விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக நண்பர்களை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேலதிகாரிகளின் மதிப்பீடு செய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது படைப்பு திறன் காரணமாக திறமை சிறப்பாக வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்ச்சியுற செய்வீர்கள். இதனால் இன்று உங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறு கடன் வகையில் உங்களுக்கு பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். அந்த பணத்தை உங்கள் குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.